பிரபல இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் கமல் நடிக்கும் படம் தக் லைஃப். இந்த படத்தில் த்ரிஷா, துல்கர் சல்மான், ஜெயம் ரவி, கௌதம் கார்த்திக், ஐஸ்வர்யா லட்சுமி என பலர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறார்கள். மெட்ராஸ் டாக்கீஸ் மற்றும் ராஜ்கமல் பிலிம்ஸ் நிறுவனம் மற்றும் ரெட் ஜெயண்ட்ஸ் மூவிஸ் நிறுவனங்கள் இணைந்து தயாரிக்கும் இப்படத்திற்கு AR Rahman இசையமைக்க ரவி கே சந்திரன் ஒளிப்பதிவு செய்கிறார். இப்படத்தின் படப்பிடிப்பு விரைவில் துவங்க உள்ளது. இதனைத் தொடர்ந்து கமலின் அடுத்த படத்தை இயக்குனர் ப. ரஞ்சித் இயக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கமலின் 237வது படத்தின் அப்டேட் வெளியாகியுள்ளது. அதன்படி கமலின் 237வது படத்தை ஸ்டண்ட் இயக்குனர் அன்பறிவு இயக்க உள்ளார். இப்படத்தின் மூலம் இவர் இயக்குநராக அறிமுகமாக உள்ளனர். கமல்ஹாசன் மற்றும் ஆர் மகேந்திரன் இணைந்து தயாரிக்கும் இப்படம் 2025இல் வெளியாக உள்ளது. இப்படத்தின் மோஷன் போஸ்டர் தற்போது வெளியாகி ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்து வருகிறது. சிறிது காலம் சினிமாவிலிருந்து ஒதுங்கியிருந்த கமல்ஹாசன் விக்ரம் படத்திற்கு பிறகு அடுக்கடுக்காக படங்களை கைவசம் வைத்துள்ளார். இந்த படங்கள் எல்லாம் வெளியாகினால் கோலிவுட்டில் நம்பர் 1 நடிகர் என்கிற அந்தஸ்தை பெறுவார் என்று அவரது ரசிகர்கள் கூறி வருகிறார்கள். சரி நண்பர்களே, இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.